வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. இறைநிலை இன்பம். இறைவனை கண்டு கொண்டேன் அறிவாய், இறைவனை காணுகின்றேன். இறைவனை கண்டு கொண்டேன் அறிவாய், இறைவனை காணுகின்றேன். குறைவின்றி குற்றம் இன்றி குணத்தில் உயரறிவாய், குறைவின்றி குற்றம் இன்றி குணத்தில் உயரறிவாய், மறைபொருளாக உள்ள மாபெருமை பொருளாம் இறைவனை கண்டு கொண்டேன் அறிவாய், இறைவனை காணுகின்றேன். அறிவின் உயர்நிலையில் அன்பும் கருணையுமாய் நெறியில் சிறந்த போது நீங்காத இன்ப ஊற்றாய். அறிவின் உயர்நிலையில் அன்பும் கருணையுமாய் நெறியில் சிறந்த போது நீங்காத இன்ப ஊற்றாய். பொறியெனும் புலனைந்தில் பொறியெனும் புலனைந்தில் பொங்கு தன் மாத்திரையாய் சிறிதும் பெரிதுமாகி சிந்தனைக்கு ஊற்றான இறைவனை கண்டு கொண்டேன் அறிவாய், இறைவனை காணுகின்றேன். எங்கும் எக்காலத்தும் எல்லா பொருட்களோடும் தங்கி தழைத்து ஓங்கி தனை வெவ்வேறா காட்டி, எங்கும் எக்காலத்தும் எல்லா பொருட்களோடும் தங்கி தழைத்து ஓங்கி தனை வெவ்வேறாய் காட்டி, பொங்கித்ததும்பி இன்ப பொங்கித்ததும்பி இன்ப பூரிப்பாய் நிறைந்துள்ள கங்குல் பகல் இரண்டின் காரண பொருளான இறைவனை கண்டு கொண்டேன். அறிவாய் இறைவனை காணுகின்றேன். குறைவின்றி குற்றம் இன்றி குணத்தில் உயரறிவாய். குறைவின்றி குற்றம் இன்றி குணத்தில் உயரறிவாய். மறைபொருளாக உள்ள மாபெரும் மெய்ப்பொருளாம் இறைவனை கண்டு கொண்டேன். அறிவாய் இறைவனை காணுகின்றேன். ஆதி நிலை வெளியாய் அணுவோடைம்பூதமாகி பேதித்த உயிர்களில் பிழையிலா நெஞ்சமாய். ஆதி நிலை வெளியாய் அணுவோடைம்பூதமாகி பேதித்த உயிர்களில் பிழையில்லா நெஞ்சமாய். வாதிக்க இடமின்றி வாதிக்க இடமின்றி வளரியல் ஊக்கமதாய் நீதிக்கு நிலை கலனாய் விளங்குகின்ற அந்த இறைவனை கண்டு கொண்டேன். அறிவாய் இறைவனை காணுகின்றேன். உத்தம நண்பர்கள் உங்கட்கும் உரியது சித்தம் எனும் உயிருக்குள் சிறப்பாய் விளங்குவது. உத்தம நண்பர்கள் உங்கட்கும் உரியது சித்தம் எனும் உயிருக்குள் சிறப்பாய் விளங்குவது. முத்தர்கள் அறிவினில் முத்தர்கள் அறிவினில் முழுமையாய் திகழ்வது. இத்தனை சிறப்போடும் எல்லோர்க்குள்ளும் நிறைந்த இறைவனை கண்டு கொண்டேன். அறிவாய் இறைவனை காணுகின்றேன். குறைவின்றி குற்றம் இன்றி குணத்தில் உயரறிவாய் குறைவின்றி குற்றம் இன்றி குணத்தில் உயரறிவாய் மறைபொருளாக உள்ள மாபெரும் மெய்ப்பொருளாம் இறைவனை கண்டு கொண்டேன் அறிவாய் இறைவனை காணுகின்றேன்.